வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு தேடி வந்த அதிர்ஷ்டம். பிரதமர் மோடி அவர்கள் இன்று ஓபிஎஸ்ஐ சந்திக்க உள்ளார். கிட்டத்தட்ட அதிமுக தலைமையிலான கூட்டணியில் ஓபிஎஸ் அவர்கள் பங்கேற்பாரா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிப்பாரா என்று கடந்த சில நாட்களாகவே அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்பொழுது அதிமுகவின் தலைமையிலான என்டிஏ கூட்டணி இன்று ஒட்டுமொத்தமாக பிரதமர் மோடி அவர்களது முன்னிலையில் அறிவிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது வரை டிடிவி தினகரன், குறிப்பாக பாஜக, இன்னும் சில சிறு கட்சிகள் கூட்டணியை உறுதி செய்துள்ளது. மேலும் தேமுதிக மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் தற்பொழுது வரை கூட்டணி பற்றியான எந்த ஒரு அறிவிப்புகளும் வெளியிடாமல் இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களை பிரதமர் மோடி அவர்கள் இன்று சந்திப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். இந்த சந்திப்பிற்கு பிறகு ஒன்று ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் தலைமையிலான கூட்டணியில் இருக்க முடியும், இல்லை என்றால் அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய பதவியான ஆளுநர் பதவியோ எம்பி பதவியோ ஓபிஎஸ்ஸிற்கு வழங்கப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே கூறிவிட்டார், எனக்கு ஆளுநர் பதவியும் வேண்டாம், எம்பி பதவியும் வேண்டாம், அதிமுகவில் பயணிப்பதுதான் எனக்கு பெருமை, எனது உருவாக்கிய எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது வழியில் அதிமுகவில் பயணிப்பதற்குத்தான் நானும் எனது சமூகத்தில் உள்ள மக்களும் விரும்புகிறோம் என்பதையும் ஏற்கனவே பல பேட்டிகளில் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்று ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். இல்லை என்றால் திமுகவை வீழ்த்துவது மிகப்பெரிய ஒரு கடினமான சூழலாக மாறிவிடும். இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்திருக்கிறாரோ இல்லையோ, பாஜக நன்றாக புரிந்துள்ளது. அதனால்தான் கடந்த சில மாதங்களாகவே ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பதற்கு நேரத்தை தற்பொழுது ஒதுக்கியிருந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது பிரதமர் மோடி அவர்களை இன்று சென்னையில் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பிற்கு பிறகு நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராகவும் ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வராகவும் இந்த உடன்படிக்கைக்கு எடப்பாடி சம்மதம் தெரிவிக்குமேயானால் ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணிக்கு உடன்படுவார். இல்லை என்றால் அதிமுகவில் மீண்டும் பிரச்சனைகள் எழும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் உண்மையான தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவை மேற்கொள்ளலாம்? எடப்பாடியே தலைமையிலான கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிக்கலாமா அல்லது வேண்டாமா என்பதை ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களாகிய உங்களது கருத்துக்களையும் பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுபோன்ற அதிமுகவில் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.